நம்முடைய துயரத்தில் நமக்கு துணை நின்று நம்முடைய துக்கங்களை மாற்றவல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் நூத்தி முப்பது ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். துதிக்க சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தி எட்டாம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். விசுவாசிகளாகிய நம்மை பாடுகளும் பிரச்சனைகளும் நெருக்கும் பொழுதும், நம்மை நேசிக்கிறவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் நம்மை விட்டு விலகி செல்லும் பொழுதும் நாம் அதிகமாய் உடைந்து போகிறோம். மேலும் கர்த்தரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்த்த பதில் வராமலும், நம்முடைய எதிர்பார்ப்புக்கு மாறான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் நாம் அதிகமாய் சோர்ந்து போகிறோம். நமக்கு ஆதரவாய் நிற்க ஒருவரும் இல்லை. நம்முடைய சத்தத்தை கேட்டு கர்த்தரும் இன்னும் நமக்கு பதில் அளிக்கவில்லை என்ற நிலைமையில் நாம் இருந்தால் சோர்ந்து போகாமல் ஆழங்களிலிருந்து கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிற நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் இருந்தாலும் நாம் எவ்வளவு ஆழத்தில் இருந்து கூப்பிட்டாலும் கர்த்தர் தம்முடைய செவிகளை நமக்கு சாய்த்து நமக்கு பதிலளித்து தம்முடைய அற்புதத்தின் கரத்தை நீட்டி நம்மை ஆழங்களிலிருந்து தூக்கி விடுவார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளில் நம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கர்த்தரிடத்தில் விவரித்து சொல்லி அவரிடத்திலிருந்து தயவையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய பாடுகளையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டு நம்மை ஆதரிக்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கின்றபடியாலும் நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுவித்து அவர்களுக்கு மேலாக நம்மை உயர்த்த கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கின்றபடியாலும் இதுவரைக்கும் கர்த்தர் நமக்கு தந்த விடுதலைக்காகவும் அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகளுக்காகவும் நாம் அவரை மனதார ஸ்தோத்திரிக்கலாம்.